ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போவுமே நம்ம சேனலில் ஸ்டிச்சிங் வீடியோஸ் பார்க்குறோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீடியோஸ் போடலாம் அப்படின்னு யோசித்தேன். அதனால் என்னோடய கடை எப்படி இருக்குது, அதில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பில்ட் பண்ணேன் அப்படிங்கிறது வந்து போடலாம் அப்படின்னு யோசித்தேன். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நான் ஒன்று சொல்லிடுறேன். என்னென்னா, நான் ஃபர்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணது வந்து எங்கள் வீட்டிலேயே தான். நான் வெளியில் எங்கேயும் கடை அது இதெல்லாம் நான் எதுவுமே பார்க்கல. ஃபர்ஸ்ட்டு வீட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் இன்னொரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருந்தேன். என்னோடய கடை பில்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு நான் என்னோடய உழைப்பாக தான் முழுக்க முழுக்க அதுக்கான காரணம் என்னோடய உழைப்பு மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ யாருக்கிட்டேயுமே வந்து நான் ஹெல்ப் கேட்கல. அதனால் இது ஃபுல்லாக வந்து என்னோடய உழைப்பால் மட்டுமே தான் நான் இதை பில்ட் பண்ணியிருக்கேன். இப்போ என்னென்ன திங்ஸ் இருக்குது, அதை எப்படியெல்லாம் வாங்கினேன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஏற்கனவே வீட்டில் மிஷின் வச்சுருந்தேன். அது வந்து மெரிட் மிஷின். ஸோ அந்த டைமில் நான் எனக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை வந்து ஒரு பிஸ்னஸாக கொண்டு வரணும் அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை. நான் எனக்கு தேவையான துணிகள் மட்டும் நான் தைச்சிட்டு இருந்தேன்.
நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஜாப் போயிட்டுருந்தேன். அப்புறம் வந்து அந்த டைமில் வந்து எனக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ணுவேன். எனக்கு மட்டும் நான் வந்து ப்ளவுஸு, சுடிதார் இந்த மாதிரி எது வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்குவேன், ஆல்ட்ரேஷன் பண்ணிக்குவேன், பாப்பாவுக்கு தைப்பேன், இந்த மாதிரி தைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஜாப் வந்து ரிசைன் பண்ணிட்டேன். பாப்பாவை பார்த்துக்க முடியல அப்படிங்கிறதுக்காக ரிசைன் பண்ணிட்டேன். ரிசைன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏன் வந்து நம்மளுக்கு தான் தெரியுமே, ஸ்டிச்சிங் தெரியும், பியூட்டிஷியன் தெரியும், நம்ம இதை பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சு தான் வந்து இது ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண டைமில் என்னோடய ஃபர்ஸ்ட் மூலதனம் வந்து இது ஏற்கனவே இருந்தது இல்லையா, ஸோ இதை வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து ஆக்சுவலாக எங்கள் வீட்டு முன்னாடி இதே இடத்துல வந்து நான் இந்த மிஷினை இப்படி இதே மாதிரி தான் போட்டு நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது நைட் டைமில் வந்துட்டு இது யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டை மட்டும் எடுத்து உள்ளே வச்சுருவேன். நைட் டைமில் காலையில் ஸ்டிச் பண்ணும்போது எடுத்து உள்ளே வைப்பேன். ஒரு வேளை நான் ஸ்டிச் பண்ணவே இல்லை அன்னைக்கு அப்படின்னா அது அப்படியே உள்ளே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ தான் வந்து இந்த மாதிரி க்ளோஸாக இருக்குது. இந்த டைல்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ இது வரைக்கும் மட்டும்தான் க்ளோஸாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் மேலே வந்து ஓப்பனாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்டு இதுவும் வந்து ஓப்பனாக தான் இருக்கும். ஓகே, இந்த இடத்துல வந்து செவுரு இருக்கும், அங்கே ரூம் இருக்கிறதுனால. அப்புறம் இது மற்ற பக்கம் மற்றபடி ரெண்டு சைடுமே வந்து க்ளோஸாக இருக்காது, ஓப்பனாக தான் இருக்கும். அதனால் மிஷினை எடுத்து நான் உள்ளே வச்சுருவேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, நைட் டைமில் வந்துட்டு என்னால் ஸ்டிச் பண்ண முடியல. ஒரு 6 o'clock மேலே இருட்டாக இருக்கும். ஏன்னா 0 வாட்ஸ் பல்ப் மட்டும்தான் இந்த வெளியில் இருக்கும். அதனால வந்து நான் இது போட்டேன், டியூப் லைட் போட்டேன். கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிற டைமில் வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஃபேனுமே சேர்த்து நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த செவுரு மழை டைம்லலாம் மிஷினில் வந்து தண்ணி ரொம்ப படும். ஸோ மிஷின் டேமேஜ் ஆகும், நம்மளோட இந்த டேபிள் வந்து டேமேஜ் ஆகும். அதனால் இந்த செவுரு வச்சுட்டு ஜன்னல் வைக்கிற ஜன்னலும் வச்சாச்சு செவுரு வைக்கும் போதே. ஆனால் கிளாஸ் போடுறதுக்கு மட்டும் வந்து கொஞ்சம் டைம் ஆச்சு. அது எதுக்காக அப்படின்னா யாரை பார்க்குறது, எங்கே போய் வாங்குறது, எப்படி அப்ரோச் பண்ணுறது எதுவுமே எனக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி ரொம்ப நாள் அவர்கிட்ட கேட்டு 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 அப்புறம் தான் அவர் ஏற்பாடு பண்ணார் அதுக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு முடிஞ்சது. இது வந்து எப்படி பண்ணேன் அப்படின்னா,
என்னோடய சேவிங்ஸ் அமௌண்ட் இருந்தது, அந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டை வச்சுட்டு
இந்த சுவரும் அதுக்கப்புறம் இந்த முன்னாடி இருக்கிற பார்ட்டிஷன் ஒர்க்கு இதுவும் பண்ணிட்டேன். இது ப்ளஸ் இந்த சேர் வந்து அந்த டைமில் தான் வாங்கினேன். இது வந்து பியூட்டிஷனுக்காக, பியூட்டிஷனும் சேர்ந்து பண்ணுறதுனால. ஸோ இந்த மூணு வேலையும் அந்த டைமில் நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ஃபேன் போட்டாச்சு, இது பண்ணியாச்சு, லைட் போட்டாச்சு. ஸோ நம்மளுக்கு ஒரு ரூம் செட்டப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்மளோட இந்த கபர்டு வந்து இது வந்து எங்கள் மாமனார் காலத்தில் அவர் யூஸ் பண்ண கபர்டு. இது வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறதுனால வேற ஒரு இடத்துல வச்சுருந்தோம்.
இப்போ வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எடுத்து போட்டுட்டோம்.
இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லேஸ் வாங்கினேன் நான். இந்த லேஸ் எல்லாமே வந்து டவுன் ஹாலில் போயிட்டு தேவைப்படுற லேஸ் வாங்கினேன். அப்புறம் இந்த பீட்ஸு ப்ளஸ் வந்து பட்டன்ஸு, கொஞ்சம் பட்டன்ஸு. இது வந்து என்ன அப்படின்னா நம்மளோட இன்னர்ஸ் எல்லாம் வந்து வெளியில் தெரியாமல், ஷோல்டரில் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை வந்து வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அதுக்காக தான் நான் இது வாங்கினேன். அதுக்கப்புறம் இது வந்து பியூட்டிஷியன் சம்மந்தப்பட்டது. அப்புறம் கொஞ்சம் 2 மணி பிளான்ட். அதுக்கப்புறம் ஹூக்ஸ் எல்லாம் வாங்கினேன். கொஞ்சம் நம்ம ஒரு ஒரு டைம் கடைக்கு போய் போய் வாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஹூக்ஸ் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் லைனிங் கொஞ்சம் தேவையானது அளவுக்கு நான் வாங்கி வச்சுருக்கேன். அப்படி இல்லை எக்ஸ்ட்ரா கலர்ஸ் இதில் இல்லாத கலர்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் தான் வாங்கணும். ஃபால்ஸ் கொஞ்சம் இருக்குது. இந்த மிரர் வந்து ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. ஒரு மிரரும் சாமி ஃபோட்டோ மட்டும் கடைக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ வாங்கி கொடுத்தாரு. இந்த மிரரு ப்ளஸ் சாமி ஃபோட்டோ வந்து ஃபோட்டோ ஃப்ரேமாக வாங்கலை, இது வந்து ஒரு இடத்துல பார்த்தோம், நல்லா இருந்தது, அதனால வாங்கிட்டோம். விநாயகர் ஃபோட்டோ தான் வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ இது ஒன்று, அப்புறம் விநாயகர் ஃபோட்டோ ஒன்று, இந்த ரெண்டுமே வாங்கிட்டேன், இந்த மேலே மேலே இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மார்க் பண்ணிடுவேன். இந்த மாதிரி யார் யார் ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன டேட்டுக்குள்ளே வந்து அவங்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து மார்க் பண்ணி வச்சுருவேன். ஸோ அதுக்காக இது கேலண்டரு. அப்புறம் இந்த ஹேங்கர்ஸ் வாங்கினேன் கொஞ்சம். இந்த ஹேங்கர்ஸ் இருக்கு இல்லையா, இது வாங்கினேன். அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? அதுக்கப்புறம் வந்து நூல் பாக்ஸ் வாங்கினேன். நூல் பாக்ஸ் வந்து ஆக்சுவலாக இது வந்து பழைய பாக்ஸு, ஆல்ரெடி பாதி நூல் தீர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து இப்போ புது பாக்ஸ், புதுசாக இப்போ வாங்கியிருக்கிறது. இதெல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இருக்குது. இந்த பாக்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் நூலெல்லாம் இருக்கும்ல, கொஞ்சமாக தான் இருக்குது அந்த மாதிரி நூல். இதெல்லாம் வந்து அந்த ஆல்ட்ரேஷன் கொண்டு வருவாங்கள்ல, சைடு வந்து டைட் பண்ணணும், ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணணும், அந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா அதுக்காக இந்த பாக்ஸில் இருக்கிற நூலை வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் இது வந்து கொக்கி வந்து போட்டு வச்சுருக்கேன். கொக்கி குண்டூசி ஒன்று இருக்குது இதில், இருங்க என்னன்னு பார்க்கலாம். இதை இதில் இருந்த ஐட்டம்ஸ் கொக்கி, இந்த குண்டூசி, கொக்கி ஹூக் வந்து உள்ளே இது பண்ணுறதுக்காக குண்டூசி யூஸ் பண்ணுவோம். அப்புறம் எங்கே கொக்கி வைக்கணும்னு மார்க் பண்ணுறதுக்காக மார்க்கு. அப்புறம் இந்த ரெண்டு ஊசி ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு ஊசி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கர்வ் ஸ்கேலும் வந்து சிசரும். இந்த சிசர் வந்து 400க்கு வாங்கினேன். இது வந்து டவுனுக்கெல்லாம் போகலை, பக்கத்தில் இருந்த ஒரு கடையிலேயே வந்து 400க்கு வாங்கிட்டேன். இந்த வேஸ்ட் கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணுற வேஸ்ட் கிளாத்தெல்லாம் இந்த மாதிரி பை தச்சு போட்டுருவேன். இந்த மாதிரி கவர் கிடச்சாலும் போட்டு வச்சுருவேன். இது வந்து யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துருவேன். தலகாணி தைக்கிறதுக்கு இல்லை வந்து அடுப்பு எரிக்கிறவங்க கூட கேட்பாங்க, அப்படி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த கபர்ட்குள்ளே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் தைக்க வேண்டிய துணியெல்லாம் வச்சுருப்பேன். தைக்க வேண்டிய துணி, தைச்ச துணி எல்லாமே நான் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து தைச்சது. ஓகே, இதெல்லாமே வந்து தைக்க வேண்டியது. எதுக்காக அப்படின்னா ரெண்டுமே வந்து இதுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ நான் கரண்ட்டாக என்ன தைக்க போகிறேன், இன்றைக்கி என்ன தைக்க போகிறேன், இதுக்கு அடுத்தது என்ன தைக்கணும், அது மட்டும்தான் வெளியில் இருக்கும், மற்றது எல்லாமே உள்ளதாக இருக்கும். இது வந்து பியூட்டிஷியன் ரிலேட்டடான பொருள். ஸ்டார்டிங்லலாம் பெடல் போட்டு தான் ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ ரொம்ப ரீசெண்டாக தான் வந்து நான் மோட்ரு வாங்கினேன். மோட்ரு வாங்கி செட் பண்ணேன். நான் சொன்னேன் இல்லையா, இது அடுத்தது ஸ்டிச் பண்ண போகிற கிளாத்து. இது வந்து வெளியில் இருக்குது. இது வந்து இதுவும் அடுத்து ஸ்டிச் பண்ண வேண்டியது. இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு, கொக்கி வைக்கணும். ஆக்சுவலி இது வந்து அளவு ப்ளவுஸு, இது ஸ்டிச் பண்ணது, கொக்கி வைக்கணும். இதுவும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தைக்க வேண்டியது 1, 2 இங்கேயும் இருக்குது. இது வந்து தைச்சது, கொக்கி வைக்கணும். மற்றது எல்லாமே வந்து உள்ளதாக இருக்கும் நம்மளுக்கு. இது இன்னும் கட் பண்ணல.
கட் பண்ண வேண்டியது, மற்றது எல்லாமே வந்து உள்ளதாக இருக்கும். இது என்ன அப்படின்னா உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன்ல, வீடியோ போடும்போது மட்டும் இதை வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்காக அது இங்கேயே இருக்கும். வீடியோ போடுறதுக்கு வந்து நான் ட்ரைபாட் யூஸ் பண்ணுவேன், அதுவும் இங்கே தான் இருக்கும். ஓகே, இந்த ஸ்க்ரீன் வந்து ஐப்ரோ பண்ண வராங்க அப்படின்னா, இல்லை வந்து ஏதாவது அவங்க ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் வந்து நான் போட்டுருவேன். இதுவும் நானே தான் ஸ்டிச் பண்ணேன், கடையில் வாங்கலை. இந்த மாதிரி போட்டேன்னா நம்மளுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், கூச்சம் இல்லாமல் அவங்க வந்து ட்ரெஸ் போட்டு சேஞ்ச் பண்ணி பார்ப்பாங்க. கண்ணாடி இங்கேயே இருக்கிறதுனால அவங்க மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா, எங்கே பிடிக்குது எங்கே லூஸாக இருக்குது அப்படிங்கிறத அதுலேயே பார்த்துக்க முடியும்.
இவ்வளோதாங்க என்னோடய கடை. ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்னது தான். ஆனால் எனக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் வாங்க வேண்டிய பொருளும் வந்து நிறைய இருக்குது. அதையும் கண்டிப்பாக நான் கூடிய சீக்கிரம் வாங்கி வச்சு கடையை ஃபில் பண்ணுவேன். இது மட்டும் இல்லாமல் இதை விட பெரிய லெவலுக்கு போகணும், இன்னும் பெரிய ஹை எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஆசை. அதையும் கண்டிப்பாக பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, மோட்டிவேஷனாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் டாடா பாபா, see you.